குதிரை பேர வீடியோ தொடர்பாக ஆளுநர் வித்யாசாகர் ராவை திமுகவினர் சந்தித்து புகார் அளித்துள்ள நிலையில் தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், தமிழக பாஜக தலைவர் தமிழிசை ஆகியோர் தெரிவித்த கருத்துக்களை இப்போது காணலாம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர் ராமசாமி அவர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் சகோதரர் ஸ்டாலினோடு சென்று ஆளுநரை சந்தித்துள்ளார்கள். ஆக அவர்கள் வைத்திருக்கிற கோரிக்கைகளை ஆளுநர் பரிசீலித்து எதிர்க்கட்சியினுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து அதற்குரிய மேல் நடவடிக்கைகளை மேதகு ஆளுநர்கள் எடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர்ங்கிற முறையிலே நானும் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
அவ்வாறு பேரம் பேசப்பட்டதா இல்லையா, அதற்கான ஆதாரங்கள் என்ன என்பது குறித்து உண்மையை வெளிக்கொண்டு வரவும் மக்களுக்கு உண்மை நிலையை தெளிவுபடுத்தவும் ஒரு விசாரணை தேவைப்படுகிறது. நீதி விசாரணை அல்லது சிபிஐ விசாரணை அவசியம் தேவைப்படுகிறது.
இதை வைத்து மட்டுமே ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று சொல்வது சரியில்லை. அண்ணன் ஸ்டாலினுக்கு ரொம்ப அவசரம். இன்னும் சொல்ல போனால் இந்த நேரத்தில் இதை வெளியிட்டிருப்பதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு பின்னணி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இன்று அவருக்கு இருக்கிற அவசரம் என்ன என்றால், இந்த ஆட்சி கலைஞ்சிரணும், உடனே தேர்தல் வந்துடணும், உடனே அவர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார் தான் வந்து விடுவோம் என்று. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி விசாரிக்கப்பட வேண்டும். தவறு நடந்திருந்தால் யாரும் அனுமதிக்கப் போவதில்லை. ஆனால் எல்லாமே விசாரித்து அது உண்மையாக நிரூபிக்கப்பட்ட பின்பு நடைபெற வேண்டுமே தவிர எல்லாம் எடுத்தோம் கவிழ்த்தோம் ஆட்சியையும் உடனே கவிழ்த்தோம் என்று நினைப்பது சரியான நடவடிக்கையாக இருக்காது என்பது எனது கருத்து.